ஹலோ விஐபிஎஸ், நான் Janani Venkat, AMFI registered mutual fund distributor. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது new fund offer in mutual fund. New fund ஆஃபர்னால் என்னென்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு ஸ்கீம் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்க அது new fund offer அப்படின்ட்டு சொல்லுவோம். ஒரு ஏஎம்சியோட ஒரு நியூ ஸ்கீமை லான்ச் பண்ணுறதுக்கு பேர் தான் new fund offer. இந்த ஸ்கீமு இது வரைக்கும் இல்லாத அவங்க ஃபண்ட் ஹவுஸில் உள்ள ஒரு புது ஸ்கீமாக இருக்கலாம், இல்லை ஏற்கனவே இருந்த ஸ்கீமில் ஏதாவது மாடிஃபிகேஷனோட வர ஸ்கீமாக இருக்கலாம். நியூ ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் new fund offer in mutual fund. இதில் முக்கியமாக என்னென்ன பார்க்கணுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நியூ நியூ ஃபண்ட் ஆஃபரில் ஃபஸ்ட்டு என்ன செய்வாங்கன்னா, இனிஷியல் ப்ரைஸிங் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்டாக ப்ரை ப்ரைஸிங் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதாவது என்ஏவி நெட் அசட் வேல்யூங்கிறது ஒரு பத்து ரூபா யூனிட்டு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க அதை ஃபண்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த nfo பீரியட், அதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பீரியட்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இன்னி இன்றைக்கி new fund offer launch பண்ணுறாங்க, இன்னைய டேட் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா இன்னிலேருந்து ஒரு ஒன் வீக்கோ டென் டேஸோ ஒரு டேட் வச்சுருப்பாங்க. அது சப்ஸ்கிரிப்ஷன் பீரியட்னு சொல்லுவாங்க. இந்த பீரியடில் வாங்குறவங்க எல்லாருக்குமே ஒரே என்ஏவி தான். அதாவது பத்து ரூபா ஒரு யூனிட் வாங்கினாக்க என்ஏவி ப்ரைஸு பத்து ரூபா அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இனிஷியல் ப்ரைஸிங் அப்படின்னா என்னன்னு தெரியுது. அதாவது ஸ்டாண்டர்ட் இனிஷியல் ப்ரைஸிங் அப்படிங்கிறது பத்து ரூபா யூனிட்டு. இதுக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பீரியட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது புரிஞ்சிருக்கும். நியூ ஃபண்ட் ஆஃபர் இனிஷியேட் பண்ணும்போதே அவங்க ஒரு ஸ்கீம் டாக்குமெண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த டாக்குமெண்ட்லேயே இப்போ நம்ம சொல்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். அதாவது இனிஷியல் ப்ரைஸ் என்ன, இதோட இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஜெக்டிவ் என்ன, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஜெக்டிவ் அண்ட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னாக்க இந்த ஸ்கீமு ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டா இல்லை மிட் கேப் ஃபண்டா இல்லை என்ன தீமட்டிக் ஃபண்டா, ஈக்விட்டி ஃபண்டா, டெப்டா, இல்லை லாங் ரன் போடுறாங்களா, இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஜெக்டிவ்ங்கிறது இல்லை லாங் ரன் போடுறாங்களா ஷார்ட் ரன் போடுறாங்களான்னு எல்லாமே இந்த ஸ்கீம் டாக்குமெண்ட்டில் டீட்டெயிலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ரிஸ்க் அண்ட் ரிட்டர்ன்ஸு. இந்த நியூ ஃபண்ட் ஆஃபரு இந்த ஃபண்டு வந்து எந்த அளவுக்கு ரிஸ்க்கு, மாட்ரேட் ரிஸ்க்கா, ஹை ரிஸ்க்கா, லோ ரிஸ்க்கா அப்படிங்கிறத ப்ராடக்ட் லேபிள்னு சொல்லுவாங்க. அதையும் அந்த ஸ்கீம் டாக்குமெண்ட்டில் இருக்கும். தென் ரிட்டர்ன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ரிட்டர்ன்ஸ் எல்லாமே சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க்கு தான். அது என்ன ரிஸ்க்கு அப்படிங்கிறது எல்லாமும் அதில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அடுத்தது முக்கியமாக பார்க்க போ பார்க்க வேண்டியது மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இப்போ ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் இந்த மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது மாறும். ஒரு சில பேர் ஃபஸ்ட்டு இனிஷியலாக இப்போ ஒன் டைம் ரெண்டு விதமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒன்றும் இல்லை, ஒன் டைம், ஒன்று எஸ்ஐபி. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிறதுக்கு பேர் லம்சம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று மந்த்லி, குவார்டர்லி, இது மாதிரி ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒருத்தர் வச்சுருப்பாங்க. மந்த்லி எஸ்ஐபி, குவார்டர்லி எஸ்ஐபி அப்படின்ட்டு மாதம் மாதம் கட்டுறது, மூணு மாதத்துக்கு ஒரு கட்டுறது, இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இது எல்லா டீட்டெயிலையும் அதிலேயே கொடுத்துருப்பாங்க. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டுங்கிறது ஒரு சில ஸ்கீமில் ஐநூறுரூவா இருக்கும், ஒரு ஸ்கீமில் ஐயா ஆயிரரூவா இருக்கும், ஒரு இதில் ஐயாயிரரூவா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கீமுக்கு தகுந்த மாதிரியும் ஒவ்வொரு ஏஎம்சிக்கு தகுந்த மாதிரியும் ஒவ்வொரு ஏஎம்சி இருந்தாலும் அந்த ஏஎம்சிக்குள்ள ஸ்கீம்லேயே வெரைட்டி ஆஃப் ஸ்கீம்ஸ்க்கு வெரைட்டி ஆஃப் இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கண்டிப்பாக டிஃபர் ஆகும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னாக்கா இது எக்ஸிட் லோடு. எக்ஸிட் லோடுனா நீங்கள் பணம் போடுறீங்க, போட்ட உடனே ஒரு மாதத்துல உங்கள் பணம் தேவைப்படுது, நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு எக்ஸிட் லோடு வச்சுருப்பாங்க. ஆனால் இது வந்து ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். ஒரு ஸ்கீமில் வந்து ஒரு வருஷம் கழிச்சு ரெடி பண்ணீங்கனாக்கா அப்படின்னு இருக்கும். ஒரு சில ஸ்கீமில் ஒரு மாதம், ஒரு சில ஸ்கீமில் மூணு மாதம், ஃபிஃப்டீன் டேஸ்ன்னு அவங்க ஸ்கீமுக்கு தகுந்த மாதிரி அவங்க அதில் எக்ஸிட் லோட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீமை நீங்கள் போட்டுட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே க்ளோஸ் பண்ணிங்கன்னா one percent of the exit load applicable அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதையும் டீட்டெயிலாக பார்க்கணும். அடுத்தது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. இந்த ஸ்கீமை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளவு எக்ஸ்பென்சஸ் ஆகும் அப்படிங்கிறதும் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. One point two five, two point two five அப்படின்னு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொடுத்துருப்பாங்க. இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவில் தான் அவங்க அந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணுறதுக்கான எக்ஸ்பென்சஸ் ப்ளஸ் எங்களை மாதிரி ப்ரோக்கர்ஸ்க்கு கொடுக்குற கமிஷன் எல்லாமே அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவில் இன்க்ளூட் ஆகும். nfo பீரியட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா இப்போ இன்றைக்கி ஒரு டுவெண்ட்டி நைன் அப்படின்னாக்க நெக்ஸ்ட் மந்த்து ஒரு ஃபிஃப்த் அன்னைக்கு இந்த N F O period, next month N F O period ஒரு ஃபிஃப்த் அன்னைக்கு க்ளோஸ் ஆகுது அப்படின்னா சிக்ஸ்த்து அன்னிலேருந்து இந்த ஃபண்டு வந்து எக்ஸ்சேஞ்சில் லிஃப் லிஸ்டிங்னு சொல்லுவாங்க, லிஸ்டிங் ஆகிடும். லிஸ்டிங் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா என்ன வித்தியாசம், என்எஃப்ஓக்கும் லிஸ்டிங்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா இது வந்து ஸ்டாண்டர்ட் இனிஷியல் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுப்பாங்க பத்து ரூபா அப்படிங்கிற ரேட்டில். இன்கேஸ் லிஸ்டிங்க்கு வந்துருச்சு அப்படின்னாக்கா கரெக்டாக பத்து ரூபாங்கிற ரேட்டுக்கு வாங்க முடியுமான்னு தெரியாது. அன்றைக்கி அதோடைய என்ஏவி என்ன இருக்கோ, இன்கேஸ் பத்து புள்ளி பதினொன்று, பதினஞ்சு, பதினோரு ரூபா இந்த மாதிரி, இல்லை ஒம்பது ரூபா குறைஞ்சிருக்கலாம் கூடியிருக்கலாம். பட் ஏன்னா அன்னைக்குள்ள என்ஏவியில் என்ன இருக்கோ அதை தான் உங்களால் வாங்க முடியும். இதே பத்து ரூபா அப்படிங்கிற ஃபிக்ஸட் ப்ரைஸில் உங்களால் வாங்க முடியாது. இதுதாங்க nfo. இது இந்த ஸ்கீம் டாக்குமெண்ட்லேயே இன்னும் கிளியராக டீட்டெயிலாகவே எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் படித்து பார்த்து கிளியராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு ரெண்டு இன்னி இப்போ இருக்கிற என்எஃப்ஓவில் ஏதாவது ஒரு ரெண்டு ஸ்கீமை காமிச்சு அதில் இவங்க எப்படி இந்த மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, எக்ஸிட் லோடு இதெல்லாம் எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த பார்த்த பாயிண்ட்டை மட்டும் ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் பார்ப்போம்.
கரண்ட்டில் இருக்கிற ஒரு N F O Bajaj Finserv large cap fund. இந்த ஃபண்டு வந்து க்ளோசிங் டேட் வந்து பன்னெண்டு ஆகஸ்ட். இது வந்து ஒரு ஓப்பன் எண்டட் ஃபண்டு. இதோட ஸ்கீம் டாக்குமெண்ட்டை டவுன்லோட் பண்ணி பார்ப்போம், இதோட nfo டீட்டெயில்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதுதாங்க அந்த scheme information document, Bajaj Finserv large cap fund. இந்த ஃபண்டு ஓட ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ஹை ரிஸ்க் அப்படின்ட்டு பண்ணியிருக்காங்க. பெஞ்ச் மார்க்லேயும் இது ஹை ரிஸ்க்கு. இந்த new fund offer opens on இருபத்தொம்போது ஜூலை அன்னைக்கு ஓப்பன் ஆனுச்சு. இந்த ஆஃபர் வந்து எப்போ க்ளோஸ் ஆகுது அப்படின்னாக்கா டுவெல்த் ஆகஸ்ட் அன்னைக்கு க்ளோஸ் ஆகுது. இந்த ஃபண்டோட அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி யார் அப்படின்னாக்கா பஜாஜ் ஃபின்சர்வ்.
இதுக்கப்புறம் டீட்டெயிலாக அவங்க எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டீட்டெயிலாக படித்து பார்த்துக்கணும். Highlights, how will scheme allot in assets, எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன இதில் போடுறாங்க, ரிஸ்க்கு ஃபேக்டர்ஸு எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க இந்த ஸ்கீம் டாக்குமெண்ட்டில். இதோட ஹைலைட்ஸை மட்டும் பார்ப்போம். இந்த ஸ்கீம் வந்து Bajaj Finserv large cap fund, category வந்து large cap fund, scheme and open ended equity scheme, investing in large cap stocks. Open ended ஃபண்டுனாக்க நீங்கள் எப்போ வேணாலும் இந்த ஃபண்டை க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம், எதுவும் லாக்இன் பீரியட் கிடையாது. அதுதான் ஓப்பன் எண்டட் ஸ்கீம் அப்படிங்கிறது. இது இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஜெக்டிவ். இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஜெக்டிவ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது generate the long term capital appreciation and income distribution invested by the predominantly investing in the equity and equity related of large cap company. இது ஃபுல்லாகவே equity related company and large cap கம்பெனியில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத கிளியராக சொல்கிறாங்க. இப்போ முக்கியமாக பார்க்க போகிறது new fund offer ப்ரைஸ். இது வந்து பத்து ரூபா பர் யூனிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் அப்ளிகேஷன் அமௌண்ட் அப்படி என்னன்னாக்க மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து, அதாவது லம்சமாக வாங்கினீங்கன்னா minimum five hundred, systematic investment பிளானுக்கு மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருக்காங்க. இது வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு காலம். அடுத்தது அடிஷ்னல் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா ஹண்ட்ரட் அண்ட் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் ரிடம்ஷனும் five hundred multiples minimum redemption பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, which ever is less. அதுக்கப்புறம் டெய்லி எஸ்ஐபி எப்படி பண்ணலாம்னாக்கா daily, weekly, fortnightly, monthly, quarterly பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எஸ்ஐபி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்க வேண்டிய காலம்ஸு. இது ஃபுல்லாகவே டீட்டெயிலாக எல்லாமே பார்த்துக்கணும். முக்கியமான உள்ள ஹைலைட்ஸு ரொம்ப முக்கியம், அதில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்கீம் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எயிட்டி பர்சன்ட் வந்து ஈக்விட்டிலையும், மேக்ஸிமம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்விட்டி. அதே மாதிரி டெப்ட் அண்ட் மார்க்கெட் ஃபண்டில் minimum zero percent, maximum twenty percent வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங்கை பற்றியும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் யார் யார் ஃபண்ட் மேனேஜர்ஸ் யார், இந்த ஃபண்டை யார் வந்து மேனேஜ் பண்ண போகிறாங்க, இதோட எக்ஸ்பென்சஸ் ரேஷியோ என்ன டீட்டெயிலாக இதில் கொடுத்துருப்பாங்க. முக்கியமான ஒன்றை பார்க்க விட்டாச்சு, அதாவது எக்ஸிட் லோடு. ஹைலைட்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுலேயே அவங்க எக்ஸிட் லோடையுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எக்ஸிட் லோடு சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும்ட்டு. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, if units redeemed switched out within six months from the date of allotment one percent of applicable N A V, one percent என்ஏவியில் நாங்கள் எக்ஸிட் லோட் பிடிப்போம்னு சொல்லியிருக்காங்க. If units are எப்படி switched out after six months, அதாவது ஆறு மாதம் கழிச்சு நீங்கள் ரெடீம் பண்ணீங்கன்னாக்கா, ரிடம்ஷன்னா நீங்கள் போட்ட பணத்தை ரெடீம் பண்ணி எடுக்கிறது. சுவிட்ச் சுவிட்ச் ரெடீம் பண்ணாலும் அதுதான் சுவிட்ச் அவுட்டு. இந்த ஸ்கீம்லேருந்து நீங்கள் வேறு ஸ்கீம் மாறினாலும் இதே கண்டிஷன் தான். ஆறு மாதம் கழிச்சு பண்ணினீங்கன்னா no exit load is payable சொல்லியிருக்காங்க.
Bajaj Finserv large cap fund growth I D C W, அதாவது டிவிடெண்ட் ஃபண்டு அண்டு டிவிடெண்ட்டை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு, மூணு இதுலேயும் இந்த ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வேறு ஒரு ஸ்கீமை பற்றி பார்ப்போம். இப்போ இன்னொரு ஒரு nfo ஸ்கீமை பார்ப்போம். இது வந்து இன்வெஸ்கோ இந்தியா மேனுஃபேக்சரிங் ஃபண்டு. இந்த fund growth fund and dividend option and dividend reinvestment option வச்சுருக்காங்க. ஏஎம்சி வந்து Invesco mutual fund, Invesco India manufacturing fund. இது வந்து ஒரு ஓப்பன் எண்டட் ஸ்கீமு. இதோட ரிஸ்கோமீட்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுவும் ஹை ரிஸ்க் தான். எல்லா டீட்டெயில்ஸும் இதோட ஸ்கீம் டாக்குமெண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்கீமோட ஒரு ஹைலைட்ஸையும் பார்த்துருவோம். இந்த ஸ்கீம் வந்து மேனுஃபேக்சரிங் ஃபண்டு, இது ஒரு தீமட்டிக் ஃபண்டு. இதுவும் ஒரு open ended equity scheme, manufacturing theme based இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஜெக்டிவ் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இது வந்து capital appreciation, diversified portfolio of equity, equity related instrument companies following the manufacturing theme. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு மேனுஃபேக்சரிங் தீமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட investment objective. There is no assurance that investment objective of the scheme will be achieved. இதோட அஷூரன்ஸ் எதுவுமே இவ்வளோவா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அஷூரன்ஸ்லாம் ஸ்கீமில் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா subject to the market risk அப்படிங்கிறதுனால. அடுத்தது முக்கியமாக இது வந்து க்ரோத்து ஐடிசிடபிள்யூ பிளானில் இருக்குன்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். இது லோட் ஸ்ட்ரக்சர் எப்படி அப்படின்னாக்கா, இது எக்ஸிட் லோடு என்ன சொல்கிறாங்கன்னா, if units are redeemed, switched out on or before three months from the date of allotment, point five zero. After three months nil. Switch between the plan under the scheme. இந்த ஸ்கீம்லேருந்து வேறு ஸ்கீம் மாறிக்கிறீங்க அப்படின்னாக்கா, பிட்வீன் the plans இதே இதுலேயே வேறு ஸ்கீம் மாறிக்கிறீங்க, இந்த கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஸ்கீம்லேயே மூணு ஸ்கீம்குள்ளேயே நீங்கள் ஸ்விட்ச் பண்ணிக்கிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு நில்லுன்னு கொடுத்துருக்காங்க. மினிமம் அலோ மினிமம் அப்ளிகேஷன் அமௌண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தௌசண்ட் ஃபார் பர்ச்சேஸ்க்கு தௌசண்ட்னு, ஸ்விட்சின் பண்ணுறதுக்கும் தௌசண்ட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பர்ச்சேஸ்க்கு தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. ரிடம்ஷன் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. இது nfo பீரியட் வந்து இருபத்தஞ்சு ஜூலை ஆரம்பிச்சு எயித் ஆகஸ்ட்டு முடியுது. இதோட இனிஷியல் ஃபண்ட் ப்ரைஸும் பத்து ரூபா, ஒரு யூனிட் என்ஏவி பத்து ரூபா. இதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஜெக்டிவ் இந்த ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். நம்ம எக்ஸ்பென்சஸ் ரேஷியோ, ஃபண்டு மேனேஜர்ஸ் யார் யார், எல்லா டீட்டெயிலுமே இதில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க இந்த ஸ்கீம் டாக்குமெண்ட்டில். இவங்க ஏற்கனவே என்னென்ன ஃபண்டு வச்சுருக்காங்க, இதோட ஃபண்ட் மேனேஜர்ஸ் யார் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. சரி, இப்போ நம்ம பார்த்தது எதுக்காக அப்படின்னாக்கா கம்பேரிசன் கிடையாது. இந்த ஸ்கீமுக்கும் என்ன, அதாவது இன்வெஸ்கோக்கும் பஜாஜ்க்கும் கம்பேரிசன்லாம் கிடையாது. இது ரெண்டுமே ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியறதுக்காக கொடுத்த எக்ஸாம்பிள் தான். அதாவது இதுக்கும் இதுக்கும் எப்படி ஸ்கீமு, இதோட நேச்சர், இன்ஜ இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஜெக்டிவ் எப்படி டிஃபர் ஆகுது, இதோட இனிஷியல் ப்ரைஸ் என்னவா இருக்குது, எக்ஸிட் லோடோட கண்டிஷன் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஒரு ஒரு ஸ்கீமையும் நம்ம பார்த்துக்கணும். இதுதான் ஒரே இது மாதிரி எல்லா ஸ்கீமுக்கும் இருக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இதை கொடுத்துருக்கோமே ஒழிஞ்சு இது ஸ்கீம் கம்பேரிசன் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டுட்டு நீங்கள் எந்த ஸ்கீமாக இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ஏவி கம்மியாக இருக்குது, வெறும் பத்து ரூபா தானே அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கொண்டு போய் என்எஃப்ஓவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எக்ஸிஸ்டிங்காக உள்ள ஒரு ஸ்கீம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னா அவங்க குயிக்கான ஒரு க்ரோத் கிடைக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த புது ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது லேட்டாகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது, பட் நல்ல ஹை ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் எதாவே இருந்தாலும் உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த ஸ்கீமுடைய ஆஃபர் டாக்குமெண்ட்டை ஃபுல்லாக கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். அதோட இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஜெக்டிவை புரிஞ்சுக்குங்க, அதோட ரிஸ்க்கை புரிஞ்சுக்குங்க. உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்கள் கோல்ஸை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிங்க.
இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவில் நியூ ஃபண்ட் ஆஃபர்னால் என்ன, அது எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் எப்படி டிஃபர் ஆகும் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தோம். இப்போ நான் காமிச்ச ரெண்டு என்எஃப்ஓவும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம கம்பேர் நம்ம காமிச்ச ரெண்டு என்எஃப்ஓவும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான், கம்பேரிசன் கிடையாது. நீங்கள் அந்த ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிற அட்வைஸும் நான் எதுவும் பண்ணலை. இந்த மாதிரி ஃபண்டு இருக்குது, இந்த மாதிரி என்எஃப்ஓ டாக்குமெண்ட்டை என்னென்ன முக்கியமாக பார்க்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் இப்போ சொன்னேன். ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு எந்த ஸ்கீமாக இருந்தாலும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் வேணும்னாக்கா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கைட் பண்ணுறேன். நான் ரிஜிஸ்டர்ட் mutual fund distributor தான். இன்னொரு ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.